கவலை இல்லாமல் கால பிரிண்ட் பண்ணுங்க அதுவும் மிக குறைஞ்ச விலையில Epson EcoTank Printers இது ஒரு Fabulous இல்லை இது டோட்டலி பிரிண்ட் டேபிலிஸ் நாகருக்கு வந்து திருவிழா நிகழ்ச்சி சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற மா தமிழக முதல்வருடைய உத்தரவுக்கணங்க எந்த ஆண்டும் இல்லாதவருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் மாண்புமிகு துணை அவர்கள் கடந்த ஆண்டு வந்து ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த வருகின்ற யாத்திரைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் உணர்வு உத்தரவிட்டு கடந்த முறை சிறப்பான முறையில் அந்த சந்தனக்குடி நிகழ்வு அதே அதேபோன்று இந்த ஆண்டும் நடைபெற வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் தலைவர்களும் வழிகாட்டும்படி மாவட்ட செயலாளர் கௌதம் கொண்டவர்களெல்லாம் எடுத்து பெறும் முடிச்சு இந்த நிகழ்வு நடைபெற்றிருந்திருக்கிறது ஆகவே அந்த அடிப்படையில் நம்முடைய தந்திரி விழா நடைபெறுவதற்கு முன்பு கூடி பேசினால் கோடி நன்மை பயக்கும் என்ற உணர்வோடு அரையிலடைய அரங்கல் தாட என்ற உணர்வோடு அனைத்து அதிகாரிகளையும் வரவைத்து என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்து யாத்திரிகளையும் கேட்டறிந்து நிர்வாகத்தையும் கேட்டறிந்து அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டம் எழுந்து நடைபெற்று அரங்கேற்று முன்னூறு ஆண்டுகள் பாதுகாச்சு ஆயிடுச்சு நம்ம மினாராக்கள்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குன்ற ஒரு புகார முன்னடிலேருந்து இருக்குது யாராவது அதை புனரமைக்கிறது நடவடிக்கையாக இருக்கக்கூடாது ஆமாம் ஏற்கனவே வந்து தமிழகம் முழுக்க இருக்கின்ற மசூதிகள் தேவாலயங்கள் போன்றவர்களா எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சியில் தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பழமையான நூறாண்டுகள் பழமை முன்னூறாண்டுகள் பழமை ஐம்பது ஆண்டுகள் தரம் பிரித்து அதற்கு ஏற்ற அவர் செய்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் நம்முடைய நாகரிகளுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கடந்த முறை வழங்கியிருக்கிறாங்க மேலும் பார்த்தீங்கன்னா வாலஜாத் ரெண்டு கோடி வாலஜா ரெண்ட மது மசூதி ரெண்டு கோடியும் அதே போன்று நம்முடைய ஏற்பாடு தேர்வுகள் கொடுத்துருக்காங்க இது முதல் பட்டி முடிஞ்சிருச்சு அந்த பணிகளுக்கும் பணிகள் நடந்து கொண்டிருந்த ஒரு சில குறிப்புகள் பிரிக்கு தரா அது சீக்கிரம் ஆரம்பிச்சு இந்த குறிப்புகள் வந்தவங்க இதுக்கு ரெண்டு மூன்று முடிஞ்ச பணிகள்லாம் சற்று முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு தருவாயில் இருக்குது மேலும் இந்த கந்திரி விழாவுக்கு என்னென்ன தேவைகள் என்பதை இவருடன் கேட்டறிந்து அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சாலைகளை அமைப்பதற்கு சுற்று என்னென்ன தேவைகள் என்பதை கண்டறிந்து ஏறக்குறை நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மட்டும் சாலைகள் அதை பிளாக் எங்கே போனோம் அவைகள் மின்விளக்கள் பொறுத்தவராக ஏற்படுது மாண்பு தமிழக முதல்வர் உத்தரவு அந்த பணிகளை ஏற்படுத்தப்பட்டிருக்காங்க ஏற்கனவே கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மையை கொடுத்து வந்த அந்த சந்தனக்கட்டையை கூட நிம்பாரிட்டாங்க இருபது இருபது கிலோக்கு கூட குறைச்சிட்டாங்க ஆனால் மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தூரில் இருந்து பார்த்தா நாற்பத்தஞ்சு கிலோவாக கடந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்பட்டு அந்த பணி கூட முன்கூட்டியே ஒரு முறையும் இவங்க கேட்கணும் நிர்வாகத்தில் இருக்கக்கூட ட்ரஸ்ட் வந்து கேட்கணும் எங்களுக்கு சந்தனக்கட்டை கொடுக்கக்கூடிய அப்படி இருந்தால் அந்த அம்மையார் படங்கள் ஏறக்குறைய கடந்த ஆட்சியில் அந்தவங்களால் ஏறக்குறைய இருபது கிலோ குறைச்சிதான் கொடுத்தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொடுத்தது இருபது கிலோ குறைச்சி கொடுத்தாங்க இது நாற்பத்தஞ்சு கிலோ மாநில தமிழகங்களில் அறிவிக்கப்பட்டு அதை கடந்த கடந்த மாதம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதே போல் மாவட்ட ஆட்சி கூட பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இந்த தந்திரோல் நட தந்திரோல் நடைபெற வேண்டும் என்பதற்காக மூணு பதினொன்று அன்றே கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தில் என்னென்ன தேவைகள் எப்படி காவல்துறை பணியாற்றணும் அதே ரெவனியூ ரெவன்யூ எப்படி பயன்படுத்தணும் மின்சாரத்தை எப்படி பயன்படுத்தணும் அது நகராட்சி நிர்வாகம் எப்படி பயன்பட வேண்டும் எப்படி உள்ள ஒரு தேவையான வருகின்ற யாத்திரைகளுக்கு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை செய்து தரப்பட வேண்டும் என்ற அனைத்தையும் அறிந்து புரிந்து தெரிந்து உத்தரவு படிக்கிறது அதெல்லாம் நடைமுறைக்கு செய்யப்பட்டுக்கணும் அந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்படுது சிறப்பு பேருந்து சிறப்பு பேருந்துக்கு முன்னாடி மாண்முகே நம்முடைய கல்வி கல்வி கல்வித்துறை அவர்கள் மாண்பு போக்குவரத்து அமைச்சருடன் பேசி கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஏறக்குறை அறுபது பேசு ஏற்பாடு பண்ணணும் மாண்முக துணை முதல்வர் ஏற்பாடு பேசுகிறாங்க அதில் அதே மாதிரி இந்த ஆண்டும் செய்ய வேண்டும் என்று உங்கள் தான் உத்தரவு பண்ணாங்க ஃபோனில் போட்டு அவர்கிட்ட கேக்கு யூஸ் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு உத்தரவு உத்தரவுப்படப்பட்டு அறுபது பேருந்துகள் முழுமையாக தேவையான யாத்திரைகள் வருவதற்கான பணிகள் இருக்கிறார்கள் யாத்திரை நாலு கோடி ரூபாய் எதுவும் இருக்காங்க நாலு தருவா இருக்கார் நாலு மாதம் அது நேரம் அதையும் ஜியோ போட்டிருக்காங்க அந்த பணிகள் நடைபெறுகிறதுக்கு அது மிக விரைவில் அதுக்கான பணிகள் தொடங்க என்று நோக்கம்